Hi friends, welcome to Geethu sweet home. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி இந்த vlogல வந்து ஒன் டே vlog தான் பார்க்க போகிறோம். Morning to evening routine. அன்றைக்கி வந்து சாட்டர்டே, அம்மா ஊர்லேருந்து வேறு ஏதாவது சொல்லியிருந்தாங்க. யூஸ்வலாக இப்போ கொஞ்சம் லீட் டைமில் தான் அடுத்த vlog இது. ஸோ 6 மணிக்காக எழுந்து வாசல்லாம் பெருக்கி கோலெல்லாம் போட்டு முடிச்சுட்டேன். அதுக்கப்புறமா வந்து ஃபஸ்ட்டு செய்கிற வேலை வந்து நைட்டு கழுவி வச்ச பாத்திரம்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் அந்தந்த பிளேஸில் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறது தான். அதை கழுவி வைக்கிறத விட அந்தந்த இடத்துல ஏற கட்டி வைக்கிறது தான் பெரிய விஷயமே. அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீடை பெருக்கி க்ளீன் பண்ணிவிடுவேன். ஃபுல்லாக காலையில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு பெட்ரூமில் பசங்க மாமியார்லாம் தூங்கிட்டு இருப்பாங்க. ஸோ ஹாலு கிச்சனு எல்லாமே க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு இந்த ஒயிட் டைல்ஸ் இது வேறு. ஸோ அதனால் ஒரு டைம் வந்து மாப் போட்டு விட்டால் தான், இல்லைன்னா அந்த கரக்கரையாக ஏதாவது இருக்கும், சாப்பிட்டது கொண்டதுன்னு பசங்க ஏதாவது ஊற்றிட்டு இருப்பாங்க வீட்டில் இருக்கும் போது, சொல்லவே வேண்டாம். அதனால் அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஷிங்கில் பாத்திரங்கள்லாம் இருக்கும், அதெல்லாம் வாஷ் பண்ணிவிடுவேன். நைட்டு பால் பாத்திரம், காலையில் காஃபி குடித்தது, அதுக்கப்புறம் நைட்டு வந்து 11:30 மணி ஆகிடும் ஹஸ்பண்ட் வரத்துக்கு. ஸோ அப்போ தயிர் புற ஊற்றிட்டு அதுக்கப்புறமா பால்லாம் காசி கொடுப்போம். ஸோ அந்த பாத்திரம்லாம் இருக்கும், அதெல்லாம் வாஷ் பண்ணி முடிச்சிடுவேன். பசங்களும் வந்து அதுக்குள்ளே ஒவ்வொருத்தராக எழுந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. பாட்டி வராங்க அப்படின்ற ஒரு சந்தோஷம் வேறு அவங்களுக்கு. சரி என்ன டிஃபன்மா அப்படின்னு அப்போவே மெனு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி இட்லி ஊற்றிட்டா நம்ம சாம்பார் தான் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களுக்கு வந்து இந்த கேரட்டு முருங்கைக்காய் அதெல்லாம் போட்டு காயெல்லாம் போட்டு வச்சோன்னா சாம்பார் ரொம்ப பிடிக்கும், இந்த ஹோட்டலில் செய்கிற மாதிரி. ஸோ அந்த சாம்பார் தான் வைக்கலான்னு பிளான் பண்ணியிருந்தேன்.
நான் வந்து இந்த குட்டி டஸ்ட்பின் வச்சுருப்பேன். அதில் வந்து இந்த ஃபுட் வேஸ்ட்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் போட்டுடுவேன். பசங்களை சாப்பிடும் போது கூட இந்த கருவேப்பிலை, தக்காளி தூள் அதெல்லாமே அதில் போட சொல்லிவிடுவேன். அதை எடுத்துகிட்டு போய் இங்கே மாடு நிறைய பேர் வச்சுருப்பாங்க. அவங்க வந்து ஒரு தொட்டி மாதிரி வச்சுருப்பாங்க வீட்டு வாசலில், ஒரு 4 வீட்டுக்கு ஒருத்தருக்கு அப்படின்ற மாதிரி. அதில் கொண்டு போய் போட்டுடுவோம். ஸோ அது வந்து அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதில் தான் அந்த காய்கறி வேஸ்ட்டு எல்லாமே அதில் தான் போடுறது. அப்படியே ஷிங்கையும் ஒரு தேய்ச்சி விட்டுட்டா தான் நம்ம பாத்திரம் விளக்குற மாதிரி தான் ஷிங்கையும் நம்ம ஒரு நாளைக்கு 2 தடவை இல்லை அட்லீஸ்ட் ஒரு தடவையாவது தேய்ச்சி விட்டோன்னா தான் அந்த பாசெல்லாம் பிடிக்காம நல்லா க்ளீனாக நல்லாயிருக்கும் பளிச்சுன்னு. இட்லி வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஊற்றி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா ஏன்னா இட்லி 2-3 தடவை ஊற்றுற மாதிரி இருக்கும். நம்ம வச்சுருக்கிறது சின்ன தட்டு தான். ஸோ எல்லாருமே சாப்பிட்ணும். நாங்கள் எங்கள் வீட்டில் 5 பேர், எங்கள் அம்மா வேறு வராங்க. அதனால் ஃபஸ்ட்டு ஒரு ஈடு ஊற்றி வச்சுட்டேன். அதுக்குள்ளே பருப்பும் போட்டு வச்சாச்சு. கடாயில் ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிட்டு சாம்பார் வெங்காயம், அப்புறம் முருங்கைக்காய், கேரட் தான் இருந்தது, தக்காளி எல்லாத்தையுமே போட்டு நல்லா வதக்கிட்டு இந்த ஆச்சி சாம்பார் பொடி தான் போட்டு நான் சாம்பார் வைப்பேன். அக்கா வந்து சொல்லி கொடுத்தாங்க, ரொம்ப நல்லா இருந்தது. அது ஒரு வாட்டி வச்சதும் பிடிச்சி போச்சு எல்லாருக்குமே. ஸோ அதை தான் கேட்பாங்க, எப்போ சாம்பார் டிஃபன் சாம்பார்னாலும் இதை தான் கேட்பாங்க. ஸோ வாரத்தில் இல்லை மாதத்தில் ஒரு வாட்டி இந்த மாதிரி செஞ்சுறது தான். உப்பு போட்டுட்டு நம்ம புளியும் கரைச்சி ஊற்றி அப்படியே மூடிட வேண்டியதான். அது நல்லா அந்த புளி தண்ணியிலேயே அந்த சாம்பார் பொடியோடு சேர்ந்து நல்லா கொதித்து வெந்துடும். அதுக்கப்புறமா நம்ம பருப்பு வந்து ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா காயெல்லாம் வெந்து சூப்பராக வந்துடுச்சு. இப்போவே வாசனை நல்லாயிருக்கும். அப்புறமா நம்ம பருப்பு களைஞ்சி ஊற்றிட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா தாளிக்க வேண்டியதுதான். கொத்தமல்லிலாம் போட்டு கடுகு கருவேப்பிலெல்லாம் தாளித்து பெருங்காயெல்லாம் தாளித்து கொட்டினா நம்ம சாம்பார் ரெடி. சரி, டிஃபன் வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமாவே நான் மத்தியானம் லஞ்ச் மெனு வந்து அம்மா வராங்க. சரி, ரொம்ப நாள் வராச்சு அப்படின்னு சொல்லிட்டு கிள்ளி பக்கோடா குழம்பு வச்சிடலாம். கொஞ்சம் சிறுக்கி இருந்தது, அதை பொரியல் பண்ணலான்னு சொல்லிட்டு கடலப்பருப்பு ஊற வச்சுட்டு வெங்காயமும் ஊற வச்சுட்டா தான் நம்ம அரியும் போது ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு குழம்புக்கு வந்து கொஞ்சம் டைமண்ட் ஷேப்பில் கட் பண்ணிக்கணும். பகோடாக்கு வந்து பொடியாக கட் பண்ணோம். கொஞ்சம் கீரைக்கு எல்லாமே கட் பண்ணியாச்சு. அப்படியே பூண்டும் வந்து ரெடி பண்ணிட்டேன். பூண்டு போட்டால் நம்ம காரக்குழம்பு வைக்க போகிறோம். அதனால் எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. அதுக்குள்ளே நானும் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டேன். கடாயில் ஒரு 5 கரண்டி எண்ணெய் ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு பூண்டை போட்டு வதக்கணும். லைட்டாக அதை ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா நம்ம இந்த டைமண்ட் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா வெங்காயம், கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்தால் தான் அந்த குழம்புக்கு நல்லாயிருக்கும். அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், நம்ம வீட்டில் அரைச்சி வைக்கிற குழம்பு தூள் தான் போடுவேன். இதுக்குன்னு தனியாக எந்த குழம்பு தூளும் கிடையாது. அதையும் போட்டுட்டு அதையும் நல்ல எண்ணெயிலே கொஞ்சம் ஒரு வதக்கு வதக்கிடணும். உப்பும் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம புளி ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதை நல்லா கரைச்சி விட்டுட்டு அப்படியே மூடிட வேண்டியதான். சிம்லேயே வச்சு ஒரு 20-25 மினிட்ஸ் ஆகும். அதுவே நல்லா கொதித்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அதுக்குள்ளே நம்ம வந்து பகோடாக்கு கிள்ளி பகோடாக்கு அரைச்சிக்கலான்னு சொல்லிட்டு ஒரு 1 ஹவர் போல் ஆயிடுச்சு. அதனால் உப்பு போட்டு வெறும் உப்பு மட்டும் தான் போட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கிட்டேன். அதில் நம்ம பொடியாக கட் பண்ண வெங்காயம் இருக்கு இல்லையா, அது அப்புறமா கொஞ்சமாக இஞ்சி, அப்புறம் பச்சை மிளகா, கடைசியாக கொத்தமல்லி அதையும் பொடியாக கட் பண்ணி போட்டுட்டு நல்லா ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஒரு பக்கம் குழம்பு கொதிச்சுட்டே இருந்தது, இன்னொரு பக்கம் கடாயில் எண்ணெய் வச்சாச்சு. அப்போ தான் பகோடா போட்டு அதில் குழம்புல போடுறதுக்கு. இந்த குழம்பு பகோடா வந்து நம்ம அப்படியே ஊறினதுக்கப்புறம் சாப்பிட்டோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பகோடா குழம்புக்கு அந்த பகோடாவே கூட நம்ம தொட்டுட்டு சாப்பிடலாம். கொஞ்சம் கீரை இருந்ததுனால நான் கீரை பொரியல் பண்ணேன். மோஸ்ட்லி வந்து நான் அந்த பகோடாவோடய விட்டுருவோம். அவ்வளோதான். கிள்ளி கிள்ளி பகோடா போடணும். ரொம்ப நல்லாயிருக்கும் இது. எங்கள் வீட்டிலலாம் அம்மா வீட்டிலலாம் வந்து மாப்பிள்ளை வந்தால் இந்த மாதிரி குழம்பு தான் வைப்பாங்க. சாம்பாரோட இதுவும் சேர்த்து வைப்பாங்க. நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். இதை நம்ம தொட்டுக்கிட்டு கூட சாப்பிட்லாம். அப்படியே நம்ம குழம்புல போட வேண்டியதான். அது ஊறினதுக்கப்புறம் சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கிட்டத்தட்ட நம்ம உருண்டை குழம்பு மாதிரி தான். அதை வந்து நம்ம துவரம் பருப்பில் பண்ணுறோம், இது வந்து கடலை பருப்பில் பண்ணுறோம், அவ்வளோதான். அப்படியே இன்னொரு பக்கம் குழம்பு ஆனதுக்கப்புறமா அதே கடாயில் கழுவிட்டு கீரை பொரியலும் பண்ணிட்டேன். சிறுக்கீரை தான், பருப்பு தேங்காய் போட்டு பண்ணியாச்சு. அவ்வளோதான், நம்ம லஞ்சு சூப்பராக முடிஞ்சிடுச்சு. லஞ்செலாம் முடிஞ்சு கொஞ்ச நேரம் அப்படியே படுக்கலான்னு சொல்லிட்டு எழுந்து பார்த்தா பக்கத்தில் வந்து நம்ம வீட்டாண்ட வந்து காவாலாம் இருக்குது. பெரிய கால்வாய் போயிட்டுருக்கோம். அதில் வந்து தூர் வாரிட்டு இருந்தாங்க. அங்கேருந்து பார்த்திங்கன்னா நிறைய மீனுங்க, அது என்னவோ மீன்லாம் சொல்கிறாங்க, நிறைய மீன் இருந்ததுன்னு சொல்லிட்டு அந்த ஊர் ஆளுங்கெல்லாம் வந்து அதை எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. அப்படியே அது துள்ளி துள்ளி வெளியில் வந்துச்சு. அது தூர் வாரும் போது அதை ஹேமந்த் பார்த்துட்டு இருந்தான். என்னம்மா அது இவ்வளோ பெரிய மீனாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமாக அது எனக்கே. அதை அவங்க எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு அவங்க சமைப்பாங்களாம். அது என்னவோ பார்க்கவே ஒரு மாதிரி இருந்தது. அதெல்லாம் முடிச்சுட்டு காஃபிலாம் குடிச்சு முடிச்சுட்டு பார்த்தா பால் கொஞ்சம் பொங்கிடுச்சு. கையோடு அதை க்ளீன் பண்ணாதான், இல்லைன்னா அவ்வளோதான் காஞ்சி போயிடுச்சுன்னா. சரி அதெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டேன். ஸ்டவ் எல்லாமே கவுண்டர் டாப் எல்லாமே க்ளீன் பண்ணி முடிச்சுட்டேன். நைட்டு டின்னருக்கு பார்த்தீங்கன்னா சேமியா உப்புமா தான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளான மெனு தான். எங்கள் ஹஸ்பண்டுக்கு உப்புமானா ரொம்ப பிடிக்கும். வாரத்தில் 3 நாள் உப்புமா செஞ்சால் கூட சில பேர்லாம் சொல்லுவாங்க, ஐயோ உப்புமானாலே அலறி அடிச்சுட்டு ஓடுவாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் ஆப்போசிட்டு உப்புமா தான், இந்த உப்புமா அந்த உப்புமான்னு மாற்றி மாற்றி உப்புமா தான் கேட்பாங்க. ஸோ அதனால் நைட்டுக்கு வந்து உப்புமா தான் பண்ணியிருந்தேன். மாவெல்லாம் வந்து சாட்டர்டே இல்லையா காலியாகிடுச்சு. நான் நைட்டு எப்போவுமே சாட்டர்டேலலாம் மாவு அரைப்பேன். அன்றைக்கி கொஞ்சம் உடம்பு முடியல, டயர்டாக இருந்ததுன்னு சொல்லிட்டு ஊற வைக்கவே இல்லை. சரி சண்டே காலையில் அரைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உப்புமா தான் பண்ணியிருந்தேன். கூட ஹேமந்த் வந்து நான் வந்து அதை வதக்குறேன் இதை வதக்குறேன்னு சொல்லிட்டு இருந்தார்.
வெங்காயம், பச்சை மிளகா, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாத்தையும் வதக்கிட்டு இந்த சேமியாவையும் நல்லா கொட்டிட்டு இன்னொரு பக்கம் வந்து நான் தண்ணி கொதிக்க வச்சுருந்தேன். நல்லா பெரட்டிட்டு உப்பு போட்டு ஒரு கிளறு கிளறிட்டு அதுக்கப்புறம் நல்லா அது ஒரு மாதிரி கொஞ்சம் லைட்டாக வதங்கணும். அவ்வளோதான், ரொம்ப இல்லை, ஒரு 2 பெரட்டு பெரட்டினாலே போதும். அதுக்குள்ளே நம்ம தண்ணி கொதித்து தண்ணியை எடுத்து ஊற்றி உப்பு போட்டு மூடிட்டோன்னா போதும். ஒரு 5 நிமிஷத்தில் சூப்பராக சேமியா உப்புமா ரெடி ஆகிடும். அந்த உப்பு போட்டு ஒரு கிளறு கிளறுனதுக்கு அப்புறமா நம்ம தண்ணி ஊற்றணுன்னா ஈவனாக இருக்கும் இல்லையா, அதனால் அவ்வளோதான், சூப்பராக உப்புமா ரெடி ஆகிடும். மத்தியானம் அந்த குழம்பு இருந்தது இல்லையா, அதை வச்சுக்கிட்டே நாங்கள் தொட்டுட்டு சாப்பிட்டோம். காலையில் சாம்பாரும் கொஞ்சம் இருந்தது, அதை வச்சே முடிச்சாச்சு. இந்த உப்புமாக்கு ஆக்சுவலி எதுவுமே தேவைப்படாது, ஆனால் அந்த குழம்பு இருந்ததுனால அதை தொட்டுட்டு சாப்பிட்டாச்சு. நைட்டு டின்னர் முடிஞ்சது இதோட. இந்த வீடியோ இதோட முடியுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல vlogல உங்களை திரும்பவும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.